அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது க. Naa.Su என்று அழைக்கப்படும் கானா சுப்பிரமணியம் அவர்களின் நாவல் பொய்த்தேவு, Athiyayam ஒன்பது மற்றும் பத்து. வள்ளியம்மை வேலை செய்த வீட்டு எசமானரின் பெயர் ரங்கராவ். தஞ்சாவூரில் நூறு நூற்றி ஐம்பது வருஷங்கள் அரசாண்ட மராட்டிய அரசர்களுக்கு அப்பனுக்கு பின் பிள்ளைக்கு பின் பேரன் என்று மந்திரிகளாக இருந்தவர்களுடைய வம்சத்தில் உதித்தவர். மராட்டிய பாஷை பேசும் ராயர், நன்கு படித்தவர். அடிநாளில் ஏதோ சொல்ப சம்பளத்தில் சர்க்கார் உத்தியோகத்தில் சேர்ந்தவர். நாளடைவில் அனுபவமும் அறிவும் சாமர்த்தியமும் உதவி செய்யவே பதவிக்கு மேல் பதவி என்று தாவி பிடித்து உச்சாணி கிளையை எட்டி பென்ஷன் வாங்கிக் கொண்டு ரிட்டையர் ஆக வேண்டிய வயசை எட்டும் போது ஐநூறு அறுநூறு என்று சம்பளம் வாங்கியவர். இன்னும் நாலைந்து வருஷம் சர்க்கார் உத்தியோகத்தில் இருந்திருந்தாரேயானால் இன்னும் மேல் பதவியை அடைந்திருப்பார், இன்னும் அதிக சம்பளமும் வாங்கி இருப்பார். ஆனால் ஐம்பது வயசு ஆவதற்கு முன்னமேயே அவருக்கு மனசு கசந்து விட்டது. ஏனோ சேவை செய்வது பிடிக்கவில்லை. உடம்பும் சற்றேறக்குறைய இந்த சமயத்தில் சரியாக இல்லாமல் போய்விடவே போதும் கிடைத்த சம்பளமும் உத்தியோகமும் பதவியும் என்ற பென்ஷன் வாங்கி கொண்டு விட்டார். அவருக்கு மாசா மாசம் முன்னூறு ரூபாய் பென்ஷன் வந்து கொண்டு இருந்தது. ரங்கராவ் பார்ப்பதற்கு வாட்ட சாட்டமாக சிவந்த மேனியும் பாந்தமான பருமனும் களையுள்ள முகமுமாக நன்றாக இருப்பார். அவர் தலையில் இருந்த பிடிமயிர் நரையும் சோழ கொண்டைக்கு குஞ்சம் மாதிரி இருந்தது. காதிலே வைரக்கடுக்கன்களும் கை விரல்களிலே பலவிதமான கல் மோதிரங்களும் அணிந்து இருந்தார் அவர். காலையிலே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நெற்றியிலே கீற்று சந்தனம் இட்டுக்கொள்வார். அந்த சந்தன கீற்று இரவு வரையில் அழியாமல் பளபளவென்று நாள் பூராவும் தேஜோமயமாக அவர் நெற்றியிலே இருக்கும். சிவப்பு கோடு போட்ட வெண்மையான மல்வேட்டியை பஞ்சகச்சமாக கட்டி இருப்பார். மேலே ஆறு முழ ஜரிகை உத்தரியம் ஒன்று. இதுதான் ரங்கராவினுடைய தினசரி தோற்றம். அவர் பூர்வீகத்தில் சாத்தனூரை சேர்ந்தவரே அல்ல. அதாவது அவரோ அவருடைய முன்னோர்களோ சாத்தனூரில் பிறந்து வளர்ந்தவர்கள் அல்ல.
ஆனால் சர்க்கார் உத்தியோகத்தில் இருக்கும் பொழுது வேலை நிமித்தமாக எப்பொழுதோ ஒரு நாள் அவர் சாத்தனூருக்கு வந்திருந்தார். காவேரி கரையும் கோயிலுமாக அந்த ஊர் அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. முக்கியமாக பண்டை காலத்து ஆசிரமம் போல அமைதியும் குளுமையும் குடிபுகுந்து இருந்த அந்த சர்வமானிய அக்ரஹாரம் அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. பென்ஷன் வாங்கி கொண்ட உடனே சர்வமானிய அக்ரஹாரத்திலே அடுத்தடுத்து இருந்த இரண்டு வீடுகளை விலைக்கு வாங்கிக் கொண்டார். இரண்டுக்கும் இடையில் இருந்த சுவரை பல இடங்களில் தட்டிவிட்டுவிட்டு இரண்டு வீடுகளையும் ஒரே வீடாக்கினார். குடியேறினார். நாளடைவில் சாத்தனூரிலே நிலம் விற்க முன் வந்தவர்களிடமெல்லாம் நிலமும் வாங்கினார். மற்றவர்கள் கொடுத்ததை விட சற்று அதிக விலையே கொடுத்து வாங்கினார். சாத்தனூருக்கு அருகில் சர்வமானிய நிலங்களாகவே இரண்டு மூன்று வருஷங்களுக்குள் பத்து பன்னிரண்டு வேலி வாங்கி விட்டார். வேறு சில கிராமங்களிலும் அவருக்கு நிலங்கள் இருந்தன. எல்லாமாகச் சேர்ந்து ஐம்பது அறுபது வேலி நிலம் இருந்தது அவருக்கு. அவருக்கு குடும்பம் என்றிருந்தது அவருடைய மனைவி சோனிபாயும் ஒரே பெண்ணான கங்கா பாயுந்தாம். தூர பந்துக்களும் அண்டி பிழைப்பவர்களும் தினம் தவறாமல் வீட்டிலே வந்து குவிந்து கொண்டே இருப்பார்கள். வீட்டிலே கலகலப்புக்கும் விருந்தாளிகளுக்கும் குறைவே இல்லை. ரங்கராவும் அவருடைய தர்ம பத்தினி சோனிபாயும் மகள் கங்காபாயும் எல்லோரையும் சுமூகமாக வரவேற்று வேற்றுமை சிறிதும் பாராட்டாமல் பிரியத்துடன் உபசரிப்பார்கள். தந்தை, தாய், மகள் மூவருமே தாராள புத்தியிலும் தரும சிந்தனையிலும் ஒருவருடன் ஒருவர் போட்டி போட்டார்கள். சோனிபாய் அழகிலும் சரி, குணத்திலும் சரி, ஏன் சுருக்கமாகச் சொன்னால் எல்லா விஷயங்களிலுமே ரங்கராவுக்கு மிகவும் ஏற்றவள்தான். உருண்ட முகமும் மிரண்ட பார்வையும் சிவந்த மேனியும் அடக்கமான உருவமுமாக காட்சியளித்தாள் சோனிபாய். இவர்கள் இருவருக்கும் பிறந்த பெண்ணை பற்றி கேட்க வேண்டுமா? கங்காவும் அழகிதான். அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை. சோனிபாயின் சகோதரன் பிள்ளை சாம்பமூர்த்தி சம்மதித்தானானால் அவனுக்கே கங்காவை கொடுத்துவிட வேண்டும் என்று ரங்கராவும் சோனிபாயும் எண்ணிக்கொண்டு இருந்தார்கள். கங்காவுக்கும் சாம்பமூர்த்தியிடம் அபார பிரியந்தான். சாம்பமூர்த்தியும் அவன் தாயாரும். சாம்பமூர்த்திக்கு தகப்பனார் இல்லை. அவர் சிறு வயசிலேயே அவனை விட்டுவிட்டு இறந்து விட்டார். அந்த கல்யாண விஷயமாக என்ன நினைத்தார்கள் என்பது தெரிந்ததும் கல்யாணம் நடக்க வேண்டும். கங்காவுக்கு வயசாகிக் கொண்டு இருந்தது.
ஒன்பது வயசு முடிந்து பத்தாவது வயசு ஆரம்பம் ஆகிக் கொண்டு இருந்தது. ரங்கராவுடைய வீட்டிலே மூன்று வேலைக்காரர்கள் இருந்தார்கள். இரண்டு வேலைக்காரிகள் இருந்தார்கள். நான்கு பசுக்களும் இரண்டு எருமைகளும் இரண்டு ஜோடி காளைகளும் ஒரு ஜோடி வெள்ளை குதிரைகளும் இரண்டு பெட்டி வண்டிகளும் ஒரு கோச்சு வண்டியும் ஒரு பைசைக்கிள் வண்டியும் இருந்தன. இவை எல்லாம் இருந்ததிலே ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் தினமும் வேலை இருந்தது என்பதுதான் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். வள்ளியம்மையும் அவளுடைய மகன் சோமசுந்தரமும் ரங்கராயருடைய வீட்டை அடைந்த போது அவர் தம் வீட்டு திண்ணையில் ஒரு திண்டின் மேல் சாய்ந்து கொண்டு அப்பொழுதுதான் வந்திருந்த ஒரு கடிதத்தை பிரித்து பார்த்து கொண்டு இருந்தார். சாத்தனூரிலே தபால் ஆபீஸ் ஏற்பட்டது ரங்கராவ் வந்த பிறகு அவர் முயற்சிகளால் தான். போஸ்ட் மாஸ்டராக உள்ளூர்காரர் ஒருவரை, அதுவும் சர்வமானிய அக்ரஹாரத்து மனிதர் ஒருவரை, யார் வேறு யாரும் இல்லை, மாடி பள்ளிக்கூடத்து தலைமை உபாத்தியாயர் சுப்பிரமணிய ஐயருடைய மூத்த பிள்ளை நாராயணனைத்தான் நியமிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு எழுதி ஏற்பாடு செய்ததெல்லாம் ரங்கராவ்தாம். மாசம் ஐந்து ரூபாய் சர்க்கார் சம்பளம், உள்ளூரிலேயே வேலை. இது பற்றி புது போஸ்ட் மாஸ்டர் ரங்கராவுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்க முடியுமா? கும்பகோணத்திலிருந்து தபால் பையுடன் ரன்னர் வருவான். நண்பகலில் பனிரெண்டு மணி ஒரு மணிக்கு தபால் பை வந்த ஒரு மணிக்குள்ளாகவே பையை உடைத்து ரங்கராவுக்கு வந்திருந்த கடிதங்களை எல்லாம், பையில் ரங்கராவுக்கு வந்திருந்த கடிதங்கள் தான் அதிகம் இருக்கும், பொறுக்கி பையை ரன்னரிடமே கொடுத்து ரங்கராவுக்கு அனுப்பிவிடுவார் புது போஸ்ட் மாஸ்டர். இன்று பை வர ஏதோ கால தாமதமாகிவிட்டது போலும். ஆனால் ரங்கராவுக்கு அபூர்வமாக ஒரே ஒரு தபால் தான் வந்து இருந்தது. ரன்னர் அந்த தபாலை கொண்டு வந்து பயபக்தியுடன் அவர் கையில் கொடுத்துவிட்டு பணிவாக ஒதுங்கி நின்றான். வழக்கமாக தபால்களை எல்லாம் சாவகாசமாக பிரித்து படித்துவிட்டு ரன்னருக்கு தம் கையில் அகப்பட்ட சில்லறையை எடுத்து கொடுத்து அனுப்புவார் ரங்கராவ். சின்ன வெள்ளி பணத்துக்கு குறையாமல் கொடுப்பார். இன்று வரையில் கால் ரூபாய்க்கு அதிகமாக கிடையாது. ரன்னருக்கு சர்க்கார் கொடுத்த சம்பளம் மாசம் இரண்டு ரூபாய்தான். ரங்கராவுக்கு தபால் கொண்டு போய் கொடுப்பதன் மூலம் அவனுடைய சம்பளத்துக்கு இரண்டு பங்குக்கு அதிகமாகவே கிடைத்தது. இன்று தனக்கு எவ்வளவு கிடைக்குமோ, ஒரே ஒரு தபால் தானே வந்திருந்தது என்று சிந்தித்தவனாக அவன் சுவரோடு சுவராக ஒட்டிக்கொண்டு கை கட்டி வாய் புதைத்து நின்றான்.
கடிதத்தில் இருந்தது நல்ல செய்திதான் என்பது ரங்கராவினுடைய முக பாவத்திலிருந்தே நன்கு தெரிந்தது. மிகவும் நல்ல செய்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றிற்று. கடிதத்தை படித்து முடித்ததும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு சோனு சோனு என்று இரண்டு தரம் கூப்பிட்டார். அவர் மனைவி வரவில்லை. மகள் கங்காதான் வந்தாள். ஏனப்பா, அம்மா தூங்கின்னு இருக்கா, எழுப்பிண்டு வரட்டுமா என்று கேட்டாள் கங்கா. ரங்கராவ், தூங்கட்டும் தூங்கட்டும், எழுப்ப வேண்டாம். உன்னை பற்றிய விஷயம்தான் கங்கா. அடுத்த வாரம் உன் அம்மாஞ்சி இங்கு வருவதாக எழுதியிருக்கான் என்றார். எதிர்பாராத இந்த ஆனந்த செய்தியை கேட்ட கங்கா பூரித்து போனாள். அவள் முகம் லேசாகச் சிவக்க ஓ என்றாள். அவளை அருகில் அழைத்து அவள் கன்னத்தை செல்லமாக கிள்ளிக்கொண்டே ரங்கராவ், சாம்பமூர்த்தியும் அவன் அம்மாவும் எதற்காக வராள் தெரியுமா என்று கேட்டார். எனக்கு எப்படி தெரியும் என்று நா குளற ஏதும் அறியாதவள் போல நானும் பொய் சொன்னாள் கங்கா. போக்கிரி, உனக்கா தெரியாது? உன்னை கல்யாணம் செஞ்சுக்கத்தான் வரான் உன் அம்மாஞ்சி என்றார் ரங்கராவ். தலையை குனிந்து கொண்டு கால் கட்டை விரலால் தரையை கீறிக்கொண்டே நின்றாள் கங்கா. ஒரு நிமிஷம் கழித்து ரங்கராவ், நீ பாட்டுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்ணிண்டு உன் ஆத்துக்காரரோட போயிடுவே. நானும் அம்மாவும் தான் ஆத்திலே தனியா இருக்கணும். எங்களுக்கு துணை யாரு அப்புறம் என்றார். அவர் குரலிலே உண்மையாகவே வருத்தம் துணிக்கிறது என்று கண்ட கங்கா அவரை இன்னும் நெருங்கி நின்று தன் கைகளால் அவர் கைகளை பற்றி கொண்டு, இங்கே பாருங்கோ அப்பா, உங்களையும் அம்மாவையும் விட்டுட்டு நான் எங்கேயும் போயிட மாட்டேன் என்றாள். அவளுடைய வார்த்தைகளையும் அப்போதைய முகபாவத்தையும் கண்டு வருத்தம் மாறி சிரித்து கொண்டே ரங்கராவ், இதோ பார் கங்கா, தபால் ரன்னர் நின்னுண்டு இருக்கான். நாம சந்தோஷமா இருக்கிறச்சே அவனும் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? சாவி இருந்தா பணப்பெட்டிய திறந்து உன் கையாலேயே ஒரு ரூபாய் கொண்டு வந்து அவனிடம் கொடு என்றார். கல்யாணம் என்கிற வார்த்தை காதுல விழுந்தது முதலே மனம் குளிர்ந்து நின்றான் ரன்னர். சந்தோஷ சமாச்சாரம் கொண்டு வந்ததற்காக தனக்கு ஒரு ரூபாய் கிடைக்கப் போகிறது என்று அறிந்த உடனே அவனுடைய ஆனந்தம் எல்லை கடந்து விட்டது. ரூபாய் சொல்வது கூட பிசகுதான். எசமா, நல்ல எசமா, நன்றாக இருக்க வேண்டும்.
எல்லா காரியங்களும் நன்றாக அவர் மனசுப்படி நடக்க வேண்டும் என்று அவன் மனப்பூர்வமாக விரும்பினான். அடுத்த வினாடியே மீண்டும் ரூபாய் ஞாபகம் தலை தூக்கியது. கல்யாண கடுதாசி கொண்டு வந்ததற்கு ஒரு ரூபாய் சன்மானம் கிடைக்கும் போது கல்யாணத்திலே அவனுக்கு ஜோடி வேஷ்டி, அவன் பெண்டாட்டிக்கு புடவை ரவிக்கை, அவன் குழந்தைகளுக்கு துணிமணிகள் எல்லாம் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் என்ன? எசமா நல்லா இருக்க வேணும், நல்லா இருக்க வேணும் என்று வாயார மனமாற வாழ்த்தி கொண்டு ரூபாய் தன் கையில் வந்து சேரும் வரையில் கூட காத்திராமல் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்தான். அவனையோ அவன் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணினதையோ கவனிக்கவில்லை ரங்கராவ். அவர் வேறு ஏதோ யோசனையில் ஆழ்ந்து இருந்தார். இவ்வளவு நேரமும் தன் பிள்ளையை கையில் பிடித்து கொண்டு சற்று ஒதுக்குப்புறமாக நின்ற வள்ளியம்மை இதுதான் சரியான சமயம் என்று எப்படியோ அறிந்து கொண்டு விட்டாள். ஐயாவை விழுந்து கும்பிடுடா என்று சோமுவை முன்னே தள்ளினாள். சோமு கீழே விழுந்து சகல அங்கங்களும் தரையில் படும்படியாக நமஸ்காரம் செய்துவிட்டு எழுந்திருக்கும் போதுதான் ரங்கராவ் அவனை பார்த்தார். யாரடா பயலே நீ, என்ன வேணும் என்று கேட்டார். பதில் என்ன சொல்வது என்று அறியாமல் பிரமித்து போய் நின்றான் சோமு. வள்ளியம்மைதான் சொன்னாள், என் மவனுங்க இட்டுக்கிட்டு வந்தேனுங்க என்று. இதற்குள் உள்ளே போயிருந்த கங்கா கையில் ரூபாயுடன் வெளியே வந்தாள். சாவியை தன் தகப்பனாரிடம் கொடுத்தாள். ரூபாயை ரன்னரிடம் கொடுத்தாள். நீ நல்லா இருக்கணும் அம்மா, மவராசியா பத்தும் பெத்துக்கிட்டு சுகமா இருக்க வேணும் அம்மா என்று வாழ்த்திவிட்டு ராயருக்கு மீண்டும் ஒரு தரம் கும்பிடு போட்டுவிட்டு தபால் ரன்னர் அங்கிருந்து கிளம்பினான். அவன் போன பிறகுதான் சோமுவை பார்த்தாள் கங்கா. வள்ளியம்மையையும் பார்த்தாள். யாரடி வள்ளி அது, உம் மகனா என்று கேட்டாள். ஆமா அம்மா, உங்க காலடியில கிடந்து சீவிக்க கத்துக்கிட்டோம்னு அழைச்சிட்டு வந்துட்டேன், இனிமே உங்க பொறுப்புங்க என்றாள் வள்ளியம்மை. கங்காபாய் சோமுவை பார்த்தாள். ரங்கராயர், பயல் என்னவோ அதிர்ஷ்டக்கார பயல்தான், அவன் வருகிற போது நமக்கும் நல்ல செய்தி வந்திருக்கு என்றார். பிறகு ஒரு வினாடி கழித்து சோமுவை பார்த்து, உனக்கு என்னடா வேணும் பயலே, கேளு பார்க்கலாம் என்றார். இதுதான் கேட்பார், இதுதான் பதில் சொல்லுவது என்று ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருந்தவன் போல சோமு தயங்காமல் கொள்ளாமல் பதில் அளித்தான். சாய வேட்டி ஒண்ணு வேணுங்க எனக்கு என்றான். தன் பையனுடைய தைரியத்தையும் அவன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சாய வேஷ்டியை என்று கேட்டதையும் பற்றி திகைத்து போனாள் வள்ளியம்மை.
அரியா பயல் என்று ஏதோ சொல்லி அவன் தைரியத்தை மழுப்ப எத்தனித்தாள். ஆனால் ரங்கராவ் சிரித்தார். நான் கூட என் சிறு வயசிலே சாய வேஷ்டி சாய வேஷ்டி என்றுதான் ஜபம் பண்ணிக்கொண்டு இருப்பேன். சாய வேஷ்டியினுடைய மகத்துவம் சின்ன வயசிலேதான் தெரியும் என்றார். பிறகு ஒரு வினாடி கழித்து, சாய வேஷ்டி தானேடா வேணும் உனக்கு, வாங்கித்தரேன், சரிகை சீர் போட்ட சாய வேஷ்டி வாங்கித்தரேன் என்றார். வள்ளியம்மை தயக்கத்துடன், சாய வேட்டிக்கு என்னங்க, ஏதோ அவனை உங்க வீட்டுல வேலைக்கு வச்சுக்கிட்டா என் மவன் பொழைச்சு போவான் என்றாள். ரங்கராவுக்கு இன்னும் ஒரு வேலைக்காரன் வைத்துக் கொள்வதுதானா பிரமாதம்? அவர் வீட்டிலே வேலைக்கு பஞ்சமில்லை, வேலைக்காரர்களுக்கும் பஞ்சமில்லை. சரி, நம்மிடத்திலே வேலை செய்யட்டும் என்று சொல்லிவிட்டார் ரங்கராயர். மாசம் அரை ரூபாய் சம்பளம், தினம் இரண்டு வேளையும் சாப்பாடு, விசேஷத்துக்கு விசேஷம் வேஷ்டி துணிமணிகள், வேறு நல்ல காரியம் எது நடந்தாலும் ஏதாவது கை நிறைய மனம் நிறைய கிடைக்கும். வள்ளியம்மைக்கு பரம திருப்தி. இனி தன் பிள்ளை பிழைத்துக் கொள்வான் என்று மனம் குளிர்ந்தாள். சோமுவுக்கும் திருப்திதான், சந்தோஷந்தான். Athiyayam 10. குதிரை சவாரி. சோமு பயல் அன்றே ரங்கராவ் வீட்டிலே சேவகனாக வேலைக்கு அமர்ந்து விட்டான். மறுநாளே அவனுக்கு ஜரிகை சீர் போட்ட சாய வேஷ்டி ஒரு ஜோடியும் கிடைத்து விட்டது. சுற்றிலும் கெட்டி சிவப்பு சாயமும் நடுவிலே நண்பகலில் ஒளி கக்கும் சூரியனைப் போல வட்டமான தூய வெள்ளையும் ஓரங்களில் பளபளத்த இரண்டு சன்ன ஜரிகை கம்பிகளுமாக அந்த சாய வேட்டிகள் சோமுவின் உள்ளத்தை அள்ளிக்கொண்டன. சாத்தனூர் என்கிற குக்கிராமத்திலே சர்வமானிய அக்ரஹாரம் என்கிற பார்ப்பார தெருவிலே ரங்கராவ் என்கிற ஒரு பென்ஷன் உத்தியோகஸ்தர் வீட்டிலே வேலைக்கு அமர்ந்த வேலைக்காரன் என்று தன்னை பற்றி எண்ணவில்லை அவன். ஏதோ ஒரு லட்சிய பூமியை எட்டிவிட்டவன் போல சாய வேஷ்டி கட்டிக்கொண்டு இருமாப்புடன் நிமிர்ந்து நடந்தான் அவன். வேலைக்கு அமர்ந்ததற்கு மறுநாளோ அதற்கு மறுநாளோ இன்னொரு விஷயமும் தெரிய வந்தது அவனுக்கு. ரங்கராவினுடைய குதிரைகள் கட்டியிருந்த லாயம் தனியாக காவேரி கரைக்கு போகும் வழியில் ஒரு தோட்டத்திலே இருந்தது. குதிரைகளை சரிவர பார்த்துக் கொள்வதற்கு சிதம்பரம் என்ற ஓர் ஆளை அமர்த்தியிருந்தார் அவர். அந்த சிதம்பரமும் சாத்தனூர்காரன்தான். சோமுவின் தகப்பன் கருப்பு முதலிக்கு ஒரு காலத்தில் மிகவும் வேண்டியவனாக இருந்தவன். ஒன்றுக்கும் உதவாதவன், சுத்த சோதா. மேட்டு தெருவாருக்குள்ள துர்க்குணங்கள் பூராவுமே அவனிடம் குடியேறி இருந்தன.
அவன் குடித்துவிட்டு நிதானம் தவறாமல் வெறியில் இல்லாமல் இருந்த வினாடியே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சுருக்கமாகச் சொன்னால், மனிதன் என்கிற பெயருக்காகவேனும் இருக்க வேண்டிய குணங்கள் சிறிதும் இல்லாதவன். அவன் ஒரு காலத்தில் குதிரை வண்டி வைத்திருந்தவன். அவனுக்கு குதிரைகளை பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும் என்று ரங்கராவ் சாத்தனூருக்கு வந்த புதுசில் அவருக்கு யாரோ சொன்னார்கள். அதை நம்பி அவர் அவனை தம் குதிரைகளை கவனிப்பதற்கென்று வைத்துக் கொண்டார். நாளடைவில் அவனுடைய குணாதிசயங்கள் தெரிய வரவே அவனை வேலையை விட்டு நீக்கிவிட்டால் தேவலை என்றுதான் நினைத்தார். ஆனால் அவன் அவர் காலில் விழுந்து கெஞ்சினான். பிழைக்க வேறு வழி கிடைக்காதே என்று வேண்டினான். மிகவும் இளகிய மனசு படைத்த ரங்கராவ் அவன் வாழ்க்கையை கெடுப்பானேன் என்று வைத்துக் கொள்ள சம்மதித்தார். ஆனால் மற்ற வேலைக்காரர்களிடம் இருப்பதை விட அவனிடம் அதிக கடுமையாகவும் கண்டிப்பாகவும் இருப்பார். அவன் எக்காரணத்தை கொண்டும் வீட்டிற்குள் வரக்கூடாது. குதிரைகளினுடைய விஷயங்களை பூராவும் அவனே கவனித்துக் கொள்வான், நன்கு கவனித்துக் கொள்வான். அந்த விஷயத்தில் அவனை குற்றம் சொல்லவே முடியாது. வண்டிக்காரன் வேறு யாரும் இல்லாத போது அவனே கோச்சு வண்டி ஓட்டுவான். வண்டி ஓட்ட வேறு ஆள் இருந்துவிட்டால் அந்த வேலையை கூட அவன் செய்ய சம்மதிக்க மாட்டார் ரங்கராவ். எப்படியோ சோமுவுக்கு சிதம்பரம் சிநேகிதமாகி விட்டான். தான் கருப்பு முதலிக்கு நண்பனாக இருந்தவன் என்று சொல்லி சொல்லியே அவன் சோமுவுக்கு மிகவும் நெருங்கியவனாகி விட்டான். கருப்பு முதலியை பற்றி விதவிதமாக கதைகளையெல்லாம் சொல்லுவான் அவன். எல்லாம் நிஜம் என்று சொல்வதற்கில்லை, ஆனால் நிஜம் போலவேதான் இருக்கும். இந்த கதைகளை கேட்பதிலே சோமுவுக்கு விருப்பம் இருந்ததிலே ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. முதலில் இந்த கதைகளை உத்தேசித்தே சோமு குதிரை லாயத்திற்கு சென்று வந்தான். அந்த மாதிரி கதைகள் கேட்டு கேட்டு சோமுவின் மனசு மாறிக்கொண்டு இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக. சோமுவின் மனசை மாற்ற வேண்டும் என்ற சிதம்பரம் தெரிந்து செய்தான் என்றும் சொல்வதற்கு இல்லை. கருப்பு முதலியின் மகன் கருப்பு முதலியைப் போலத்தான் இருப்பான், வேறு விதமாக இருக்க மாட்டான் என்றுதான் அவன் நினைத்தான். கருப்பு முதலியின் மகன் நல்லவனாக இருப்பான், அவன் மனசை மாற்ற வேண்டியது அவசியம் என்றெல்லாம் சிதம்பரம் நினைக்கவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் உண்மை என்னவோ இதுதான். கருப்பு முதலியை பற்றி சிதம்பரம் சொல்ல கேட்ட கதைகள் எல்லாம் உடனே சோமுவின் மனசில் பதிந்துவிட்டன என்றோ உடனேயே அவன் மனசை மாற்றிவிட்டன என்றோ சொல்ல முடியாது. ஆனால் அவை அவன் மனசிலே ஊன்றிவிட்டன. என்றாவது ஒரு நாள் தழைத்து பலன் தரத் தொடங்கிவிடும்.
சோமு அடிக்கடி சிதம்பரத்தை தேடிக்கொண்டு போகிறான் என்று கேள்விப்பட்டதுமே ரங்கராவ் அவனை கூப்பிட்டு அனுப்பி கடிந்து கொண்டார். அவன் உதவாக்கரை பயல், அவனோடு சேர்ந்தால் நீயும் உதவாக்கரைதான், ஜாக்கிரதை என்றார். இனிமேல் அவனுடன் பழகவில்லை என்று பதில் அளித்து விட்டான் சோமு. சொல்லும் போது இனி பழகுவது இல்லை என்கிற உத்தேசத்துடன் தான் சொன்னான். ஆனால் சொல்லி முப்பது நாழிகை நேரம் ஆவதற்குள்ளாகவே அவனையும் அறியாமலே எப்படியோ அவனையும் மீறிய ஒரு சக்தி உந்த சிதம்பரத்தை தேடிக்கொண்டு கிளம்பி விட்டான். நடந்ததை அறிந்த சிதம்பரம் இந்த தடவை கருப்பு முதலியை பற்றி கதைகள் சொல்வதுடன் நிற்கவில்லை. பையனுக்கு குதிரை சவாரி செய்ய கற்றுத்தருவதாக ஆசை காட்டினான். முன்னை விட அதிக நேரம், அதாவது வீட்டிலே வேலையில்லாது ஒழிந்த நேரம் எல்லாம் சிதம்பரத்துடன் கழிப்பது பழக்கமாகிவிட்டது சோமுவுக்கு. சிதம்பரத்துடன் சேர்ந்து தன் பிள்ளை கெட்டுப் போகிறான் என்கிற செய்தி இதற்கிடையில் வள்ளியம்மையின் காதிலும் விழுந்துவிட்டது. அவள் சோமுவை கண்டித்தாள். அத்துடன் நின்று விடாமல் சிதம்பரத்தையும் தேடிக்கொண்டு போய் கண்டித்தாள். பழைய காலத்து வள்ளியம்மையாக போய் கண்டித்தாள். அன்று மாலை சோமு தன் நண்பனை தேடிக்கொண்டு போன போது சிதம்பரம் குடிவெறியில் நாக்குளற, உங்காயா பத்திரகாளிடா, நீ இனிமே இங்கே வராதேடா பயலே என்றான். குதிரை சவாரி பழக்கம் பாதியிலே நின்றுவிடப் போகிறதே என்று பயம் சோமுவுக்கு. வெகு பாடுபட்டு சிதம்பரத்தை சமாதானப்படுத்தினான். என் ஆயாளுக்கு நான் பதில் சொல்லிடறேன். இனிமே வீட்டுல யாருக்கும் தெரியாம நீயும் நானும் சந்திக்கலாம். மாங்குடி தாண்டி அரிசலாற்று மணலிலே குதிரை சவாரி பழகினால் யாருக்கு தெரிய போவது என்றான் சோமு. திருட்டுத்தனமாக சாத்தனூரிலிருந்து வெகு தூரத்துக்கு அப்பால் மாங்குடி தாண்டி அரிசலாற்றங்கரையில் தினம் மாலையில் சந்தித்தார்கள் நண்பர்கள் இருவரும். குதிரை சவாரி செய்ய கற்றுக்கொண்டான் சோமு. ரங்கராவ் அந்த சமயம் வீட்டிலே சோமு சோமு என்று கூப்பிட்டு பார்ப்பார். பதில் சொல்ல சோமு இருக்க மாட்டான். கழுதை பயல், வர வர மோசமாயின்றிருக்கான் என்பார் ரங்கராவ். ஆனால் அவன் இன்னமும் சிதம்பரத்துடன் சேர்ந்து கொண்டுதான் மோசமாய் போய்க் கொண்டிருக்கிறான் என்பது அவருக்கு தெரியாது. போவதில்லை என்று தம்மிடம் சொல்லிவிட்டு பிறகு போவான் என்று அவர் நினைக்கவில்லை.
சோமுவை தேடிய அவர் அதே சமயம் சிதம்பரத்தையும் தேடியிருந்தாரானால் குட்டு வெளிப்பட்டு இருக்கும். ஆனால் சிதம்பரத்தை ஒரு பொழுதும் தேட வேண்டிய அவசியம் நேர்ந்தது இல்லை அவருக்கு. இவர் தேடவில்லை. சோமு திரும்பிய பின் எங்கேடா போனே என்று கேட்க மாட்டார் ரங்கராவ். அது ஒரு விசேஷம். ஏதாவது காரியமாக தேடியிருப்பார் அவனை. அந்த காரியத்தை செய்ய சோமு இல்லாமற் போய்விட்டால் ஒன்பது பேர் காத்திருந்தார்கள். காரியம் நடந்துவிடும். கூப்பிட்டு பார்த்து சோமு இல்லாதிருந்தது கூட மறந்து போயிருக்கும் அவருக்கு. வள்ளியம்மைக்கு மட்டும் அடிக்கடி சந்தேகம் தட்டிக்கொண்டே இருந்தது. தான் எவ்வளவுதான் முன்ஜாக்கிரதையாக என்னதான் செய்தாலும் கருப்ப முதலியின் மகன் ஆயுள் பூராவும் கருப்ப முதலியின் மகனாகவே தான் இருப்பானோ, திருந்த மாட்டானோ என்கிற பயம் அவளை அரித்துக் கொண்டே இருந்தது. அவன் நல்லவனாகி விட வேண்டும். ஊரில் மற்றவர்களைப் போல, அதாவது மேட்டுத் தெருவாரை தவிர்த்து மற்றவர்களைப் போல தன் மகன் ஆகிவிட வேண்டும் என்று அவள் ஆசைப்பட்டாள். தன் பிள்ளையை காப்பாற்ற, அதுவும் சிதம்பரத்தினிடமிருந்து காப்பாற்ற அவள் பெரிதும் விரும்பினாள். ஆனால் ரகசியத்திலே சோமுவும் சிதம்பரமும் அரிசலாற்றங்கரையிலே சந்தித்தார்கள். ஆற்று மணலிலே ரங்கராவின் குதிரை மேல் ஏறி சவாரி செய்ய கற்றுக்கொண்டான் சோமு. குடி வெறியிலே வாழ்க்கையை பற்றி பேசி பல பல விஷயங்களை அவனுக்கு போதித்தான் சிதம்பரம். திருட்டுத்தனமாக வளர்ந்த இந்த நட்பும் ரகசியமாக கற்றுக்கொண்ட இந்த குதிரை சவாரியும் இன்னும் சில நாளில் எப்படி பயன்பட இருந்தன என்று சோமுவுக்கே தெரியாது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.